தமிழகத்தில் அடுத்து வருகிற நேரங்களில் இங்கு மட்டும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் மழை சீக்கிரமாகவே தொடங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி. நிறைய இடங்கள், இன்னும் நிறைய பகுதிகளில் இன்றைக்கு பகல் நேரங்களுக்கு பிறகே நமக்கு மழை தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு மழை முடியலை, நாளைய தினங்கள் வரைக்கும் மழை பதிவாக போகுது. இன்றும் நாளையும் பல்வேறு பகுதிகள், குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் கனமழையானது தீவிரமாக புரட்டி போடும். கடந்த 24 மணி நேரத்தில் திருநெல்வேலியில் மட்டும் 7 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியிருக்கு. அதற்கு முன்பதாக நாகப்பட்டினம், வேளாங்கண்ணியில் 9 சென்டிமீட்டர் மழை பொழிவை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது உறுதியாக கொட்டி தீர்க்கும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் உங்கள் ஊரில் மழை வருமா வராதா என்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் வாங்கிக்கோங்க. எல்லா பொருட்களுடைய விற்பனையுமே 70%லேருந்து 90% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் உங்களுக்கு ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனலில் இருக்கும், அதிலே நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். தமிழகத்தில் நாளை வரை கனமழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புள்ளது. தொடர்ந்து இந்த அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கும் மழையானது நீடிக்கக்கூடும். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறத மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக கடலூர் மாவட்டம். கடந்த 2 நாளில் மட்டும் கடலூர் மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 100லேருந்து 130 கமெண்ட் வந்துருச்சு, மழைக்கு வரல ப்ரோ, மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், மழை தீவிரமாகாத பகுதிகளுக்கு மீண்டும் கனமழை அதிகரிக்கும் என்று. கடலூர் மாவட்டத்தில் இன்று கனமழை உண்டு. அதனால் இன்றும் நாளையும் பரவலாக நீங்கள் மழை பொழிவு கடலூர் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சிதம்பரம், புவனகிரி, அதே போல பரங்கிப்பேட்டை, விருத்தாச்சலம், வடலூர், குறிஞ்சிப்பாடி, குள்ளஞ்சாவடி, நெய்வேலி, பண்ருட்டி, மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம் போன்ற கடலூர் மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகள், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது பரவலாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். பெரும்பாலும் மிதமான மழையாக இருந்தாலும் சில இடங்களில் கனமழையும் தீவிரம் அடையும். கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் மழை வரல அப்படிங்கிற சொல்லியிருந்தீங்க. உறுதியாக மழை உண்டு கடலூர் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு. விட்டு விட்டு மழை இருக்கும். நாள் முழுவதும் கனமழை எதிர்பார்க்காதீங்க. காலையில மழை ஆரம்பிச்சதுன்னா இரவு வரைக்கும் மழை பெய்யும் போல அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க.
குறிப்பிட்ட ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் பரவலாக கனமழை மட்டும் பதிவாகிட்டு போகும். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக இன்றைக்கும் மழை பதிவாக வாய்ப்புள்ளது. சில மாவட்டங்கள் அதிகாலை காலை நேரங்களில் மழை இருக்கும். சில மாவட்டங்கள் மாலை இரவு நேரங்களில் மழை இருக்கும். எல்லா மாவட்டங்களுமே காலையிலேயே மழை வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா சில மாவட்டங்கள் மாலை நேரங்களிலும் மழையானது பதிவாகும். திருவாரூர் மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையாகவும், நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்களில் கனமழை தீவிரமாகி பதிவாகும். ஆகவே இந்த மாவட்டங்கள் கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை. இதில் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் ஆங்காங்கே பகுதியாக நல்ல ஒரு மழை கிடைக்கும். தென் மாவட்டத்திலும் மழைக்கு வாய்ப்புள்ளது. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல பகுதியான மழையா இருக்கும். இப்போ அறிவித்த மாவட்டங்கள்லாம் மாவட்டம் முழுவதும் பெரும்பாலும் மழைக்கு வாய்ப்பு. இன்னும் நிறைய மாவட்டங்கள் அறிவிக்கப்படாமல் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதியான மழை பொழிவே நமக்கு நேற்றைய தினங்களில் பதிவாகி இருந்தது. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சில இடங்களில் மட்டும் ஒரு அரை மணி நேரம் நேற்றைய தினங்களில் பகுதியாக மட்டும், எல்லா இடத்துலையும் கிடையாது, பகுதியாக மட்டும் மழை பதிவானது. அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் இன்னும் குறிப்பாக அந்த வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையும், குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சென்னை போன்ற பகுதிகளில் நீலகிரி போல ஊட்டி போல மாறுவதற்கான வாய்ப்புள்ளது. அடுத்து வரப்போகிற நாட்களில் 18 டிகிரி செல்சியஸ், 17 டிகிரி செல்சியஸ் ஆக அதிகாலை நேர வெப்பநிலை மாறப்போகுது. சென்னை மட்டும் இல்லை, அனைத்து கடலோர மாவட்டங்கள் இந்த பொங்கல் முடிந்த பிறகு மழை ஓய்வு கொடுத்து பனிப்பொழிவு ரொம்ப மோசமாக இருக்கும். பிப்ரவரி 2வது அல்லது 3வது வாரம் வரைக்கும் இருக்கும் என்று ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் இந்த பொங்கல் நாட்களில் மழை ஓய்வு கொடுத்து பனிப்பொழிவு மிக மோசமாக இதுவரை இல்லாத பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் பதிவாக போது கடுமையான குளிருடைய தாக்கமும் எதிர்பார்க்கிறோம் எல்லா மாவட்டங்களிலும். அதே மாதிரி இன்னும் பல பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர்ல கூட நமக்கு பரவலாக மழை கிடைச்சிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பரவலான மழை பொழிவு கிடைச்சிருக்கு. தேனி, தென்காசியிலும் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிவானது பதிவானது நம்ம பார்த்தோம். எதனாலங்க இந்த மழை வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்? என்ன காரணத்தினால இப்போ மழை பொழிவு தீவிரமாகி வருகிறது அப்படின்னா, இந்த குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி கொண்டிருக்கு.
அதற்கு முன்பதாகவே ஒரு தாழ்வு மண்டலம் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி வலுவிழந்து போய் மேகக்கூட்டங்கள் மட்டும் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகரும் என்று சொல்லியிருந்தோம். அதே போலவே ஒரு தாழ்வு மண்டலம் நேரடியாக தமிழகத்தில் கரையை கடக்காமல் கடல் பகுதிகளிலேயே வலுவிழந்து அப்புறம் சில மேகக்கூட்டங்கள் வங்கக்கடல் பகுதிகளை உருவாகி தான் இப்போ இந்த கடலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள், திருச்சி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளில் பரவலாக இப்போ மழை பெய்து கொண்டிருக்கு. அதே மாதிரி குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதன் காரணமாகவே தமிழகத்தில் பரவலாக அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கும் மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. இன்னைக்கு மட்டும் மழைங்கிறது இல்லை, நாளைய தினங்களிலும் மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் பகுதியான மழையை எதிர்பார்க்கலாம். எல்லா மாவட்டங்களும் அல்ல, பகுதியான மழை பொழிவாக பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை எவ்வளவு பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத மிக முக்கியமாக நம்ம பார்த்தாகணும். கடந்த 24 மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 7 சென்டிமீட்டர் மழை பொழிவு, அந்த காக்காட்சி, மாஞ்சோலை இது போன்ற பகுதிகளில் 7 சென்டிமீட்டர் மழை கிட்டத்தட்ட பதிவாகியிருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு, நீலகிரி மாவட்டம் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேற்றைய தினத்தில் 3 சென்டிமீட்டர் மழை பொழிவாக பதிவாகியிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் அந்த மலை பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு திண்டுக்கல்ல. தேனி மாவட்டம் 1 சென்டிமீட்டர் மழையும், தென்காசி மாவட்டம் 1 சென்டிமீட்டர் மழையும், பெரம்பலூர் மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அப்போ எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இன்னும் நாளைய தினத்துல கடலூர்ல எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்க. தமிழகத்தில் வருகிற நாட்களில் கடும் பனிப்பொழிவும் தீவிரம் அடையும். நம் மழை பொழிவு மட்டும் இல்லை, பனிப்பொழிவு இதுக்கப்புறம் 100% சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கிற அனைத்து மாவட்டங்களும் 100% நமக்கு அதிகாலை வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கும் மிக குறைவாக, அதுதான் நம்ம பொதுவாக இயல்பான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 21, 20 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் 17 டிகிரி செல்சியஸ், 18 டிகிரி செல்சியஸாக மாறப்போகுது. இதுவரை இல்லாத கடுமையான குளிருடைய தாக்கம் தமிழகத்தில் வெளுத்து வாங்கும். அது குறிப்பாக அந்த பனிப்பொழிவினுடைய தீவிரம் கொட்டி தீர்க்க போகுது. பனிப்பொழிவு ரொம்ப அதிகாலை நேரத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம இருக்குது. 70%லேருந்து 90% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். சீக்கிரமாக போய் பாருங்கள். ஏற்கனவே நிறைய பேர் அந்த கூப்பன் யூஸ் பண்ணி பொருள் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கலை அப்படின்னா மறக்காமல் உங்கள் கூப்பன் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பொருள் வாங்கிய பிறகு நீங்கள் பணத்தை கொடுத்தால் போதுமானது. Best discounts and offer and சேலில் போயிட்டுருக்கு. லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்டோர் லிங்க் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம்.